ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் ஆஞ்சநேயரின் சுந்தர காண்டம். கம்ப ராமாயணத்தில் சுந்தர காண்டம். கம்ப ராமாயணத்தில் ஐந்தாவது காண்டமான சுந்தர காண்டம் அனுமரின் அறிவு கூர்மையும் வீரத்தையும் சொல் வன்மையும் பெருமையும் விளக்குகிறது. சீதையை தேடும் பொருட்டு அங்கதன் வாலியின் மைந்தன் தலைமையில் பரத கண்டத்தின் தெற்கு பக்கம் சென்ற வானர சேனை மகேந்திர மலையில் தங்கி இருந்தபோது கழுகரசன் சம்பாதி, கழுகரசன் ஜடாயுவின் அண்ணன், அனுமனை இலங்கை நோக்கிச் செல்ல அறிவுரை வழங்கினார். இலங்கை சென்ற அனுமன் அசோகவனத்தில் சீதையைக் கண்டு ராமரின் கணையாழி மோதிரத்தை கொடுத்து தன்னை ராமதூதன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். பிறகு சீதை கடல் கடந்து வந்தது பற்றி வினவ அனுமர் தன் பெரிய உருவை காட்டி உடனே தனது சிறு குரங்கு உருவத்திற்கு மாறினார். சீதை நெற்றிச் சூடாமணி நகையை அடையாளமாக அனுமரிடம் கொடுத்தார். பின்னர் அரக்கர்களிடம் வேண்டுமென்றே சிக்கிக் கொண்ட அனுமர் வாலில் வைக்கப்பட்ட தீயுடன் இலங்கை நகரை சுற்றி வந்து நகரின் பெரும்பாலான பகுதிகளை எரித்தார். பின்னர் ஆகாய வழியாக தாவி வந்து ராமரிடம் சீதை கொடுத்த சூடாமணியை கொடுத்து சீதையின் செய்தியையும் கூறினார். இலங்கை சென்ற ராமர் ராவணனுடன் போரிட்டு ராவணனின் மாய வித்தைகளைக் கண்டு மனம் வாடி நின்றார். அங்கு வந்த அகத்திய மாமுனிவர் சொல்லியபடி ஆதித்ய கிருதயம் ஸ்லோகங்களை ராமர் முறைப்படி பாராயணம் செய்து சூரிய பகவானின் அருளும் ஆசியும் பெற்று ராவணனை வென்று அன்னை ஜானகியுடன் அயோத்தி சென்று வசிஷ்ட மாமுனிவர் பட்டாபிஷேகம் செய்து வைக்க பல்லாண்டு காலம் நல்லாட்சி புரிந்தார். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யும் முறை. பூஜை அறையில் ராமர் பட்டாபிஷேக படம் அல்லது ராமர், ஆஞ்சநேயர், நாராயணர் படம் வைத்து துளசி மாலை சாற்றி அருகில் நெய் விளக்கு ஏற்றி நெய்வேத்தியத்திற்கு தேவையான வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழங்கள் இவை கிடைக்காத போது உலர் பழங்கள் அல்லது நீரில் சிறிது வெல்லம் சேர்த்த பானகம் வைத்து பாராயணம் செய்பவர் சிறிய பலகை அல்லது சுத்தமான விரிப்பு மேல் அமர்ந்து அருகில் கோலமிட்டு ஒரு மணப்பலகை ஆசனம் ஆஞ்சநேயருக்காக வைக்க வேண்டும். ராமநாமம் எங்கு ஒலித்தாலும் ஆஞ்சநேயர் அங்கே வந்து நிற்பார் என்பது ஐதீகம். மேலும் தீப தூப பொருட்கள், அதாவது சாம்பிராணி, ஊதுபத்தி காமித்து மற்றும் மலர்கள் அருகில் வைத்து கொள்ளவும். குறிப்பிட்ட காரியம் நிறைவேற பிரார்த்தனை செய்பவர்கள் ஆஞ்சநேயருக்கு மிளகு வடை, வெங்காயம் சேர்க்காமல் வெண்ணெய் படைத்து வணங்குதல் மிகவும் சிறப்பு.
குளித்து சுத்தமாக பாராயணம் செய்ய சூரிய உதயத்திற்கு முன்பும் காலையும் மாலை விளக்கேற்றிய பிறகும் உகந்த நேரமாகும். முதலில் விநாயகரையும் பின்பு குல தெய்வங்களையும் வணங்கி மலர்கள் சாற்றி அதன் பிறகு பாராயணம் தொடங்க வேண்டும். பாராயணத்தை ராமர் பட்டாபிஷேக பாடலுடன் அரியணை அனுமன் தாங்க நிறைவு செய்ய வேண்டும். ராமருக்கும் நாம் ஆவதனம் செய்துள்ள ஆஞ்சநேயருக்கும் தீப தூபம் காட்டி மலர்கள் வைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி வணங்க வேண்டும். பாராயணத்தின் பெருமையும் சக்தியும். சுந்தர காண்டத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் மன வலிமை உண்டாகும். சுந்தர காண்டத்தில் காயத்ரி மந்திரத்தின் அளவற்ற சக்தி உள்ளதாக கருதப்படுகிறது. சுந்தர காண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்து வந்தால் எல்லா துன்பங்களும் முடிவுக்கு வந்துவிடும். சுந்தர காண்டத்தை நீண்ட நாட்களாக பாராயணம் செய்பவர்களை விட்டு நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். சுந்தர காண்டத்தை மனம் உருகி படித்தால் பாவங்கள் தீரும். முடியாத செயல்கள் முடிந்துவிடும். சுந்தர காண்டத்தை முறைப்படி வாசித்தால் கால தாமதமான திருமணம் விரைவில் கைகூடும். கவலைகள் மறைந்து போகும். சுந்தரகாண்டம் படித்து அனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், குறிக்கோள் எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் போன்றவை பெறலாம். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி திசை நடப்பவர்கள் தினமும் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் துன்பங்களில் இருந்து விடுபடலாம். ஒரு பெண் கருத்தரித்த நாள் முதல் 9 மாதம் வரை நாள் தவறாமல் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் சுகப்பிரசவம் உண்டாகி குழந்தை ஆரோக்கியத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். கர்ப்பிணிகள் குறைந்தபட்சம் 5வது மாதத்திலிருந்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் பிறக்கும் குழந்தை நுண்ணறிவு, மன வலிமை, புகழ், வீரம், ஆரோக்கியம், ஆன்மீக சிந்தனை உள்ள குழந்தையாக பிறக்கும்.